வணக்கம். 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வ பெரியாண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ் ஐயா வணங்கி வாங்க. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாத கடகராசி கோச்சார பலனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகேங்களா? அப்போ கோச்சார பலன் இது எப்படிங்க சொல்கிறீங்க, பொதுவான பலன் எப்படிங்க ஏதாவது கணிச்சு சொல்கிறீங்க, இவ்வளோ கரெக்டாக இருக்குது, சிறப்பாக சொல்கிறீங்களே அப்படின்னு வேண்டி பேர் நம்மள்ட்ட கேட்குறாங்க, பண்ணுறாங்க. அதை நம்ம எப்படி நம்ம கணிக்கிறோம் அப்படின்னா, எப்படி வந்து நம்ம நாம் வந்து பிறக்கும்போது அந்த தேதி, மாதம், வருடம், டைம் இது எப்படி வச்சு ஒரு ஜனகால ஜாதகத்தை வச்சு நம்ம ராசி ராமாசம் கட்ட வச்சு பார்க்குறோமோ அதுபோல தான் அதாவது ஜூன் மாதங்களில் வரக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு வரக்கூடிய கிரக நிலை. ஓகேங்களா? இதுதான் கடகராசி நேயர்கள் வரக்கூடிய கிரக கோச்சாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசி கட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் எப்படி எப்படி பயணிக்கிறாங்க, என்னென்ன சாரத்தில் பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத மையமாக கொண்டு தான் இதை தான் உங்களுக்கு பலனாக நம்ம சொல்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா எப்படி நம்ம வந்து நம்ம ஆன்லைனில் நம்ம வந்து பார்த்து சொல்கிறோமோ, நேர் முகமாக ஜனகால ஜாதகம் பார்த்து சொல்கிறோமோ அது மாதிரி தான் இந்த ஜாதகத்தை பார்த்து நம்ம பலனை சொல்ல போகிறோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடகராசி நேயர்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிய, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தாய் உள்ள படித்தவங்க, எதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறுக்கு புத்தி, குறுக்கு நாட்டம் இதெல்லாம் இருக்க தாங்க செய்யும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பாயிண்ட் அப் வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கு நாட்டம் இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு இருப்பாங்களா, தாய் உள்ளமாக இருப்பாங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது எப்படி பார்த்தாலும் ஹோட்டல் பிரியராக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு கடுமையாக உழைப்பாங்களா, ரவுண்ட்ஸ்லேயே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு இடத்துல நிலைப்பாடாக இருந்து அவங்களால வேலை பார்க்க முடியாது. ஏதோ ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டே ரவுண்ட்ஸ் இந்த தொழில் இந்த ரவுண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒத்து வருங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிழக்க போனால் மேற்க போக மாட்டாங்க, நேராக அப்படியே கிழக்கு போனாங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக பார்த்து நான் நிறுதி முறைக்கு அப்படியே ஆப்போசிட்டாக போவாங்களே தவிர அப்படி நேருக்கு நேராக போய் ஒரு இது பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு டாட்டு உடையவங்களாக இருப்பாங்க. ஆனால் இறங்கின மனசு உடையவங்களாக இருப்பாங்க. அதை உணவு பிரியங்களாக இருப்பாங்க. சமைக்கிறதுல ஒரு பெரிய பெரிய நாட்டம் காட்டுவாங்க. இது அனைத்தையுமே அவங்களுக்கு வந்து பாருங்க நல்ல ஒரு குணாதிசயமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு டாட்டா இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு இடத்தாவது ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு வரும். ஓகே, ரைட், ஓகே, அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்படி இந்த பலனை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கடகராசிக்கு யாருக்கு அதிபதி? இப்போ சந்திரன் தான் அதிபதி. அப்போ சந்திரன் வந்து இப்போ இந்த அமைப்பில் எங்கே இருக்கிறாரு? ஓகேங்களா? அப்போ சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிதுனத்தில் இருக்கிற 12ஆம் இடத்துல இருக்கிற ராசிக்கு 12 இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ ராசிக்கு 12 இருக்கார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி அமைப்பில் இருப்போம்? இப்போ இவருக்கு வீடு கொடுத்தவர் பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான் 12 கூடையவன். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடையவன் 12 கூடையவன் புதன் பகவான். இப்போ வந்து இப்போ சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான் எங்கே போயிட்டார்? தன் சாணத்துக்கு 12ல் ராசிக்கு 11ல் போய் லாபஸ்தானத்தில் போய் அமர்ந்துட்டார். அப்போ இந்த சரராசிக்கு கடகத்துக்கு பாதகமும் அது 11ஆம் இடம் தான், லாபமும் அது 11ஆம் இடம் தான். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எப்படி அந்த ஜாதகர் வந்து இப்போ பயணிப்பார்? தன் ஸ்தானத்துக்கு 12ல் 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். ஓகேங்களா? ராசி அதிபதி இருக்கார். ஓகேங்களா? அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த மாதிரி காலகட்டங்களில் இவங்க தூரத்து பயணம் இதெல்லாம் போவாங்களா? வெளியூர் பயணம் இதெல்லாம் போவாங்களா? போவாங்க. அலைச்சல் கொடுக்குமா? அலைச்சல் கொடுக்கும். அப்போ சோகமாக இருக்குமா? சோகமாக இருக்கும். அது லாபகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை அவன் கொடுக்கும் நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ 3ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் இருக்கார். அப்போ எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா தடை தாமதம் வருமானு கேட்டாக்கா எச்சரிக்கையோடு இருக்கும்போது தடை தாமதம் வராது. அப்போ நம்ம சித்திர வழிபாடு பண்ணி பண்ணுறோம், ஒரு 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 முடிதான அந்த மாதங்களை கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அந்த மாதிரி அதாவது மூதாட்டிங்களுக்கு வயதானவங்களுக்கு உதவுறோம், ஒரு சித்திர வழிபாடு பண்ணுறோம். இதை இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோயில் கும்பாபிஷேகம் இந்த மாதங்களை கலந்துக்கிறோம், அதுக்கு உண்டான ஒரு ஹோமத்துக்கு உண்டான ஒரு மூலிகை பொருளை வாங்கி தரோம் அப்படின்னா இன்னும் நமக்கு சிறப்பாக இருக்கும். பெரிய தடங்களை கொடுக்காதுங்க, வெற்றியை தான் கொடுக்குங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ லாபஸ்தானத்தில் போய் யார் யாரெல்லாம் அமர்ந்துட்டாங்கன்னு முன்னே பார்ப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 கிரகம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. ஒருத்தரை பார்ப்போம். 2 கூட சூரியன் தன் சார்ந்து 10ல் ராசிக்கு 11ல் அமர்ந்துட்டார். ஓகேங்களா? பயணிக்கிறார். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா 4 கூடையும் 11க்கு சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துக்கு அது அவரே ஆட்சியும் பெற்று 4 கோடி தன்சாங் 8ல் அவரே ரிஷப்பா, அதாவது துலாம் சுக்கிரன் 4 கூடையவன் தன்சாங் 8ல் அதே ரிஷபத்திலே ஆட்சி பெறார். சூரியனோட கொஞ்சம் அசங்கதாகி இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் இந்த ராசிக்கு 6 கூடையவன் 9 கூடையவன். ஓகேங்களா? அப்போ அந்த 6 கூடையவன் 9 கூடை பார்த்தீங்கன்னாக்கா 6 கூடை தன் சாணத்துக்கு 6ல் 9 தன் சாணத்துக்கு 3ல் போய் லாபத்தில் அமர்ந்திருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதில் என்ன ஒரு பாயிண்ட் இருக்கும்? மொத்தமாக ஒரு பாயிண்ட்டை சொல்லலாமா? கலந்து கலவையாக சொல்லுவோம். ஓகேங்களா? Right, okay. அப்போ 11ஆம் இடத்தை தேடி பார்த்தீங்கன்னாக்கா 9 6 போயிருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 4ம் அதே தான், 4ம் போயிருக்கு. ஆனால் 6 போனது தன் சாணத்துக்கு 6, 9 போனது தன் சாணத்துக்கு 3, இப்படி சிறு சிறு தடங்கள் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா பெறக்கூடிய இந்த மாதங்களில் லாபங்களை நாம் போராடி தான் பெறணும். அப்போ இன்னொருத்தர் முதலீட்டில் நம்ம தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் உஷார் தேவை. இந்த காலகட்டங்கள்லாம் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கணக்கு வழக்குகளை வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு கணக்கு வழக்குகள் வரும், நம்மளை மறந்துடுவோம். அதனால் நம்மளுக்கு ஒரு புள்ளி வந்துடுவோம். ஓகேங்களா? நம்மளுக்கு சந்தேகம் வந்துடும். அதனால் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். அப்போ யார் யாருங்க கூட்டாக தொழில் பண்ணுறவங்க இன்னொருத்தர் நம்பிக்கையின் பேரில் அதை நம்ம முதல் போட்டு அந்த முதல்ல இன்னொருத்தர் முதல்ல நம்ம வந்து நம்ம தொழில் பண்ண நம்ம நம்பிக்கை தொழில் பண்ணி கொடுத்துருக்காங்க, இல்லை நம்மளை நம்பி பொறுப்பு விட்ருக்குறாங்க. அவர் தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை.
ஓகேங்களா? அப்போ மூத்த சகோதர சகோதரின்ட்டு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா லாபத்தை பெறலாம். அப்போ அங்கே லாபாதிபதி ஆட்சி தானே பெற்றிருக்காருன்னா 2 கூடைவான் அங்கே வந்து ஆட்சி பெற்று ரெண்டாம் அதிபதி, அதை குடும்பஸ்தானம், அதை குடும்பாதிபதி, அதாவது வருமானம், அதாவது செயல்திறன், பேச்சு, இந்த மாதிரி அதிபதி கிட்ட அந்த 11ஆம் அதிபதி அஸ்தங்கம் ஆகிறார். அப்போ என்ன அர்த்தங்க? அப்போ அங்கே பேச்சு தான் நல்லா இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம பேச்சு மூலியமா, நம்ம செயல்திறன் மூலியமா, நம்மளோட உந்துதல் மூலியமாக தான் நம்ம பெரிய லாபத்தை பெற முடியும், நம்ம வெற்றி காண முடியும், நம்ம எண்ணங்கள் நிறைவேற்றிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ வந்து நல்லா இந்த பேச்சு திறமையால் தான் நம்ம லாபத்தை பெற முடியும். அசால்ட்டாக வந்து நான் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அழுத புள்ள பால் குடிக்கும், காற்றுள்ள போல் தூத்திக்கணும். அப்போ சண்டைக்கு பந்தினாலும் பந்திக்கு முந்திக்கிற மாதிரி இதெல்லாம் முந்திக்கணும். முந்தினோம்னா நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குங்க? ஆறாம் இடம் சொல்லக்கூடிய கடன் வாய்ப்பு நல்லா நல்லபடியாக கிடைக்கும். கடனை வாங்கலாம், கட்டலாம், கவர்மெண்ட் லோனு. ஓகேங்களா? ஒரு தாய்மாமன் உறவாக இருக்கட்டும், அவங்ககிட்ட ஒரு உதவியாக இருக்கட்டும், வளர்ப்பு தாயிட்டு உதவியாக இருக்கட்டும், புதுசாக வேலையாட்கள் சேர்த்துறதாக இருக்கட்டும், வேலையாட்கள் ஒரு நீங்களே சர்வீஸ் ஒரு வேலைக்கு போகிறதாக இருக்கட்டும், ஒரு வேலை சேஞ்சஸாக இருக்கட்டும், ஒரு ஊர் விட்டு ஊர் மாவட்டத்து மாவட்டமாக இருக்கட்டும், படிக்கிற படிப்பு பிஹெச் படிப்பாக இருக்கட்டும். ஓகேங்களா? அதே தந்தைக்கு ஒரு சேவையாக இருக்கட்டும், தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி இடத்த காரியங்கள் நீங்கள் இருக்கிறீங்களா? ஒரு பொதுமான சேவையில் இருக்கிறீங்களா? அந்த மாதிரி காரியங்களாக இருக்கட்டும். ஓகேங்களா? தொழில்னு சொல்லக்கூடிய 10ஆம் அதிபதி ஆட்சி பட்டதுனால பார்த்தீங்கன்னாலும் அது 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 அப்புறம் வரேங்க. இந்த பாயிண்ட் சொல்லிட்டு அது அப்புறம் வரேன். ஓகேங்களா? ரைட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காரணத்தை அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெளியூர் பயணமாக இருக்கட்டும், உங்களோட இடம் விட்டு இடம் மாறதாக இருக்கட்டும், சீர இடம் மாறதாக, சீர சகோதர சாணமாக இருக்கட்டும், இது அனைத்துமே நான் முன்பு சொன்னது போல் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதங்களில் வெற்றி காணலாம், வெற்றி நடை போடலாம். ஓகேங்களா? Right, okay. அப்போ நாம் கொஞ்சம் போராடணும், கொஞ்சம் உஷாராக எஃபர்ட் போடணும். இதை பண்ணினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஆமாம், இதை சொல்ல மறந்துட்டேன். இந்த அதாவது பார்த்தீங்கன்னா ரைட், ஓகே, அதாவது ஓகே, அது வளர்த்துட்டு போனோம். அடுத்த பாயிண்ட் போவோம். இந்த ராசிக்கு பார்த்தி 7 கூடைவான் 8 கூடைவான் யார்? சனீஸ்வர பகவான். அப்போ அந்த 7 கூடைவன் யாருங்க? மகர சனி. 8 கூடை கும்ப சனி. அப்போ 7 கூடை பார்த்தா தன் சாணத்துக்கு 2ல், ஓகேங்களா? தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 8ல் ஆட்சி புரிகிறார். ஓகேங்களா? பூரட்டாதி சாரத்தில் 9 கூட 6 கூட சாதம் ஆட்சி பெறுறார். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல என்னென்ன ஜாயிண்ட் ஆகுதுங்க? அப்போ வந்து 8 சம்மந்தப்படுது, 7 சம்மந்தப்படுது, 6 சம்மந்தப்படுது, 9 சம்மந்தப்படுது.
ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக நம்ம ஒரு எல்ஐசியில் வந்து ஒரு வெற்றி கிடைக்கும். கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்க வக்கீலாக இருக்கட்டும், நீதிபதியாக இருக்கட்டும், குமாஸ்தா இருக்கட்டும், ஓகேங்களா? இந்த மாதிரி கோர்ட்டு சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெற்றி கிடைக்கும், ஒரு எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு திறன் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரு கூட்டு தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றங்கள் வரும். ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம், மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டத்து மாவட்டம் போகக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு பெறக்கூடிய அமைப்பு தொடர்புகள் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொடுத்தல் வாங்குதல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தடைப்பட்டு நடக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் திருமண காலங்கள் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதம் நிதானமாக பண்ணணும். இந்த காலகட்டங்களில் அதாவது இப்போ களத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாயு தகராறில் கருத்து வேறுபாடில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்குண்டான பாயிண்ட்டை போகிறதுக்கு கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வந்துட்டால் இந்த மாதங்களில் கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்கும், கொஞ்சம் லெவலாக போயிட்டுருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் இல்லாமல் ஃபாலோ பண்ணாமல் ஏனோ தானே போனோம்னாக்கா ஒரு ஒரு புள்ளி வச்சிரும். அப்போ என்ன வருங்க? பெரிய நஷ்டத்தை கொடுக்கும், பெரிய பாதிப்பு கொடுக்கும், தொடர்ச்சியான அவமானத்தை கொடுக்கும், இப்படி கொடுத்துரும். அப்போ நம்ம சொன்ன காரணத்தை முன்னோரு வீடியோ பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நீ போனீங்கன்னாக்கா நல்லாவே இருக்குது இந்த மாதங்களில். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 5 கூடையவன் 10 கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ 5 கூடம் யாருங்க? விருச்சக செவா. 10 கூடம் யார்? மேச செவா. ஓகேங்களா? அப்போ 5 கூட தன் ஸ்தானத்துக்கு 6ல் இருக்கான், 6ல் இருக்கான், 10 கூட ஆட்சி பெற்றிருக்கான். ஓகேங்களா? செவ்வாய் பகவான். அப்போ தொழில்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் குழந்தைங்க மூலியம் வருமானம் வருதுன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிரேக்கப் ஆகும், கொஞ்சம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அப்போ பூர்வீகத்தில் ஒரு நம்ம எது இடங்கள் இருக்குது, ஒரு அமைப்பு இருக்குது, இல்லை பூர்வீக இடத்த தொழில் எதாவது பண்ணிட்டு இருக்கிறான்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் பிரேக்கப் ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு விஷயம், விளையாட்டை தொழிலாக பண்ணுறவங்க, அரசியல் தொழிலாக பண்ணுறவங்க, தொழில் ஜோதிடம், மாந்திரிகம் இதெல்லாம் தொழிலாக பண்ணிட்டு இருக்கிறவங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களை வச்சு ஸ்கூல் நடத்துகிறவங்க, டியூஷன் நடத்துகிறவங்க, இதெல்லாம் தொழில் பண்ணுறவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் இக்குகள் வரும். ஏன்னா அவரே தான் அதிபதியாக வராரு. ஓகேங்களா? அவர் வாங்கின சாரம்னா அஸ்வினி சாரம். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுணக்கத்தை காட்டும். அப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா இந்த மாதிரி காரத்துவத்தில் நம்ம வெற்றி காணலாம். ஓகேங்களா? அப்போ தொழில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆனஸ்ட்டாக நடக்குமானா ஆனஸ்ட்டாக நடக்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் கிடைக்குமானா கிடைக்கும். ஓகேங்களா? ஓகேங்களா? அப்போ தொழிலில் வெற்றி பெறலாமானா நெருப்பு சம்மந்த தொழில், எலக்ட்ரிஷனாக இருக்கட்டும், உணவுப் பொருளாக இருக்கட்டும், ஒரு சலூன் கடை, ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களில் இருக்கிற தொழில்காரங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். அது சிசேரியனாக இருக்கட்டும், ஓகேங்களா, அவர் சர்ஜனாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ஷாப்பாக இருக்கட்டும், ஒரு மருத்துவராக இருக்கட்டும், ஓகேங்களா, இவர் அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஜாதக அமைப்பு. ஓகேங்களா? இது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நாலாம் அதிபதி தன் சார்ந்த 8 லாபத்தில் உட்காந்து அசங்கப்பட்டிருக்காரு. அப்போ வீடு வண்டி வாகனத்து மூலியமாக புரோக்கர்கள் லாபம் சம்பாதிக்கலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். அங்கே வந்து சூரியன் அசங்கமாகப்பட்டிருக்கார். கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் அணுகுனீங்கன்னா லாபத்தை பார்க்கலாம். அம்மா மேலே ஒரு கவனம் வச்சுக்கிங்க, உங்கள் உடம்பு மேலே கொஞ்சம் கவனம் வச்சுக்கிங்க. ஓகேங்களா? படிக்கிற படிப்பு மேலே உயர்கல்வி படிக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ வீடு வண்டி வாங்கினதுக்கு இதை வாங்கி கொடுக்குறவங்க, புதுசாக வாங்க அணுகிறவங்கலாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக அணுகுனீங்கன்னா பெருசாக பாதிப்பு வராது. மேற்கொண்டு கொஞ்சம் ஜனகால சார்ஜ் வச்சு இப்போ முக்கியமாக இது பலனை பார்த்து சிறப்பாக பலனை பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி நீங்களே உங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் பட்டன் அழுத்தி நாங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அதான் கராத்தா முனீஸ்வரர் திருக்கோயில் சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? மேலும் மேலும் ஊக்கப்படுத்துங்க. ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை ஆரம்பிக்கணும்னு சொல்லி நம்ம ட்ரஸ்ட் மூலியமாக கோயில் இயங்கிட்டு இருக்குது. நம்ம கோயில் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குமரபாளையம் மெயின் ரோட்டில் கட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கலியனூர் இடத்துல தான் நம்மளுக்கு நம்ம ஆலயம் இருக்குது. ஓகேங்களா? அது பார்த்திங்கன்னா வீரசக்தி நாகம்மா கராத்தே முனி பெரிய அடிச்ச சாமி இந்த மாதிரி பல சாமி வச்சுருக்கோம். நம்ம ஆலயத்தை பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் வேண்டிக்கிறாங்க. அத்தனை பேருக்கு பிரார்த்தனை நிறையா இது வேலு நிறைய வேலு மணி மத்தாளம் நிறையா வந்து கொண்டாந்து வைக்கிறாங்க, நிறையா செய்கிறாங்க, அன்னதானம் போடுறாங்க, நிறைய பண்ணுறாங்க, கெடா வெட்டுற கோழி எல்லாம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? எல்லாம் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சிறப்பாக போயிட்டுருக்குது. ஓகேங்களா? நீங்களும் ஆன்லைன் பார்த்து நல்லா வேண்டிக்கிங்க. பிரார்த்தனை நடந்துச்சுன்னா நம்ம முகவரி கேட்டு வாங்க. ஓகேங்களா? நம்மளை ஃபோன் பண்ணி கூட கேளுங்க. ஓகேங்களா? சிறப்பான பலனை சிறப்பாக பாடலாம். வேண்டிக்க நம்ம சாமிக்கு கடவுள் வேண்டிக்க சிறப்பான பலன் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? நம்ம இந்த நம்ம சோழி பிரச்சனை பார்க்குறது, கல் கூடு பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அருள்வாக்கு சித்திர முழு முழு நாகாமா அருள் பெற்றவர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் குருஜி. அவர் பார்த்தீங்கன்னாக்கா வாக்கு சித்திர சிறப்பாக அதாவது பின்னி சூனி செய்வன கொலை எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அனைத்துமே போட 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 சொல்லுவாருங்க. அதோட தீர்வும் சொல்லுவார். ஓகேங்களா? சிறப்பான ஒரு பரிகாரத்தோடு சிறப்பாக சொல்லுவாருங்க. நீங்கள் சிறப்பாக ஒரு தடவை அணுகி பாருங்கள், சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நாமளும் ஜாதகத்தில் பல வகையான பலன்களை பார்த்து பல விதமான ஒரு சூட்சமத்தை சொல்லி பல பேர்த்த ஆச்சரியப்பட வச்ச அளவுக்குலாம் நம்ம இருக்குது நம்ம. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம ஜாதகம் நம்மளோட ஒரு கருத்து கணிப்புலாம் இருக்குதுன்னு வச்சிங்களேன். அதை நம்ம நிறைய பேர் நம்மளை அணுகி தான் நம்மளை சிறப்பாக அனைத்து சிறப்பாக நம்ம செய்வாங்க. ஓகே, அனைத்துக்காரும் நம்மளை கேட்டு கேட்டு செய்யக்கூடிய ஒரு டாட்டா இருக்கும். அந்த அளவுக்கு நம்மகிட்ட ஒரு குவாலிட்டி இருக்கும். ஓகேங்களா? Right, okay. ஒரு நாளைக்கு நீங்கள் அணுகி பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். பிரார்த்தம் இருந்தால் நீ என்னை அணுகி என்னை ஜாதகம் பார்த்து நீங்கள் பலன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் MA astro. நன்றி, வணக்கம்.